சரணாகதிக்கு பகவான் கொடுத்த முக்கியத்துவம் பாருங்க. அந்த சரணாகதனுக்கு எப்போதும் அந்த நம்பிக்கை என்பது இருக்கணும், மகாவிஸ்வாசம்ங்கிறது இருக்கணும், அது குலைந்து விடக்கூடாது. அதற்காகத்தான் கை வலிச்சாலும் பரவாயில்லன்னு திவ்யாயுதங்களை தாங்கின்னு இருக்கான். இப்படி யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் சக்கரத்தை கீழே வச்சுட்டு, தங்க கீழே வச்சுட்டு, கதையை கீழே வச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லலாமா இல்லையா பெருமாள்? ஏன் சொல்றது இல்லைன்னா, இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாலாவது நாம நம்பி வந்து சரணாகதி பண்ணுவோமான்னு அவன் காத்திருக்கான். பாருங்கள், ராமாயணம் எவ்வளோ பெரிய சரணாகதி சாஸ்திரம்னு. வச்சுன்னு வந்தாலாவது இவன் சரணாகதி பண்ணுவானான்னு பகவான் காத்திருக்கிறான். அது மட்டும் இல்லை, சரணாகதி பண்ணினதும் இந்த பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணணும் இல்லையா? அப்போ என்னவா, இந்த சங்கு சக்கரத்தெல்லாம் இறக்கி கீழே வச்சுடுறாருன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து பக்தனை காப்பாத்துறதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் தாமதமாகுமா? அந்த தாமதம் கூட ஆகக்கூடாது. சரணாகதி பண்ணா உடனே காப்பாற்றணும். அதுக்கு தான் தயார் நிலையில் கையிலே சங்கு சக்கரம் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கான். நீ சரணாகதின்னு பண்ணதும் சக்கரத்தை ஏவுவேன், உன் பாபங்களை போக்குவேன்னு காட்டுறானா. அப்படி நாராயணன் நான்கு திருக்கரங்களோடு சங்கு சக்கரம் கதையோடு ஒளிமிக்க திருமேனியோடு ஆனந்தத்தோடு அந்த தசரதனுடைய யாகசாலைக்கு நாராயணன் வந்து எழுந்துருளினான்.